ஆன் பண்ணிட்டேன். தாத்தா வணக்கம். நான் இங்கே மேட்டுப்பாளையத்துல இருந்து தான் வரேன். இந்த இது இந்த கிராமப்புறத்தில் இருக்காங்களே, இந்த மாதிரி இங்கே வயசானவங்க, இந்த ஏஜானவங்க, இப்போ பாட்டி தாத்தா எல்லாரோட அனுபவங்களை வந்து சேகரிக்கிறோம். அனுபவங்களை எடுத்து நம்ம வந்து இதில் வந்து பண்ணுறோம். உங்கள் பேருங்க தாத்தா?
என் பேர் சின்ன சின்ன தம்மன்.
சின்னசாமி. சின்ன தம்மன்.
தம்மன்.
உங்கள் பேருங்க தாத்தா?
சுப்பையன்.
சுப்பையன். உட்காந்துக்கிறேன்.
உட்காரு உட்காரு.
தாத்தாலாம் பூர்வீகம்லாம் இது எங்கதாங்களா?
ஆ, இங்கே இங்கே.
சரி சரி, ஓகே ஓகே. எங்கேயும் வேலைக்கு போகலீங்களா? லீவுங்களா இல்லை விவசாயம்?
இது அங்கே
ரிட்டையர் ஆகிட்டீங்களா?
எல்லாம் தனி பட்டு சீலை நெசவு நெசிட்டு இருந்தவங்க
உங்கள் வேண்டிய வந்து இங்கே உட்காந்துக்க வேண்டியது
சரி.
தம்பி.
ஆ.
முடிஞ்சது.
வயசாயிரும், இப்போ சும்மா இருக்கிறோம்.
ஓ அப்படிங்களா?
பசங்க தொழில் செய்கிறாங்க.
ஆமாம்,
பசங்க தொழில் செய்கிறாங்க.
பட்டு சீலை நெசவு.
ஆ. இப்போ வெ- வெளியூர்லாம் எங்கேயாவது போயிருக்கீங்களா?
யார் நாங்கள் வெளியே வந்து சிரமமாக போவோம்,
ம் ம்.
என்ன சிறுமையோடு சரி, அதுக்கு
மேட்டுப்பாளையம் போவோம், வரோம்.
அதுதான் அதான்.
மேலே இல்லை.
இப்போ நம்ம அனுபவ சூடுகள் சேனலில் சின்ன சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எங்களை மாதிரி இருபது இருபத்தஞ்சு வருஷம் பொண்ணுங்களாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. அந்த மாதிரி பசங்களுக்குலாம் ப- பொண்ணுங்களுக்குலாம் என்ன தாத்தா சொல்ல விரும்புறீங்க?
ஆ
அவங்களுக்குலாம் இப்படி இரு சாமி அப்படிங்கிற மாதிரினா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல விதமாக புத்திமதி சொல்லி நல்ல விதமாக இருங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியும்.
ஆ ஆ ம் ம் ம். தாத்தா கொட்டு பேச இங்கே வா.
ம் புத்திமதி சொல்லி நல்ல விதம் இருங்க, ஒரு கெட்ட பேர் வாங்காமல் ஒன்றும் வாங்காமல் நல்ல விதமாக இருங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ. தாத்தா இப்போ எவ்வளவோ பேர் பார்த்துருப்பீங்க.
ஆ
எப்படி சொல்கிறது, வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வாழ்க்கை கஷ்டமா இருந்துச்சியா, இல்லை ஈஸியாக பொழைச்சலாமா, அந்த மாதிரிலாம் நிறைய நான் யோசிச்சிருப்பீங்களே. வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இதை நிறைய பேர் பார்க்குறாங்க.
கஷ்டப்பட்டு தான் சாமி வாழ்க்கை வச்சு முன்னேற்றம்.
நாங்கெல்லாம் ஒரு கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கை ஓட்டணும்.
உண்மையா சின்ன வயசுல இருந்து
ஆமாம் ஆமாம். சின்ன வயசுல இவ்வளோ தூரம் இருந்து நாங்கள்
ஆ,
ஆ பூர்வீகத்துல இருந்து.
கஷ்டப்பட்டவங்க தான்.
ஆ
பூர்வீகத்திலேருந்து நாங்கள் கஷ்டப்பட்டவங்க
தம்பி வாரம்
ம் ம் ம். அதான் அதான்.
கஷ்டப்பட்டவங்க தான்.
ஆ ஆ ம்
சும்மா உட்காந்துட்டெல்லாம் நாங்கள் சம்பாதிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கஷ்டப்பட்டு தான் நாங்கள் பாடுபட்டு சம்பாதிச்சு புள்ள குட்டிகளுக்கு கல்யாணம் பண்ணி
ம் ம். வெளியூர் எங்கேயாவது போயிருக்கீங்களா?
வெளியில் போயிருக்கிறோம்.
ஆ, எங்கேயாவது ட்ரிப்பெல்லாம் எங்கேயாவது ஃபேமிலியாக போயிருக்கீங்களா எல்லாம்?
ஆனால் அதுக்குன்னா டூர் டூரெல்லாம் அஞ்சு நாள் டூரெல்லாம் சுற்றி இருக்கிறோம்.
ஆ
இப்போ அது நம்ம ஐம்பது வயசு நம்ம நாள்
ஆ. இவங்களும் நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா? இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
ரெண்டு பேர் வந்து உட்காந்துக்குவோம்.
ஆ வந்து
ரெண்டு பேர் வந்து உட்காந்து காசு போட்டு வந்து உட்காந்துக்குவோம்.
ரிட்டையர்டு கேஸ் உட்காந்துக்கிறது.
உட்காந்துக்கிட்டு ரிட்டையர் கேங்காக வந்து உட்காந்து பேசினா ஒரு மனசுக்கு சந்தோஷம்.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோதான். ஆ அது ஆ இன்னும் நாங்கள் இன்னும் என்ன பண்ண போகிறோம்?
அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன புள்ள குட்டின்னு கட்டி கொடுத்தாச்சு.
பூமிக்கு தேட உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஏன் தாத்தா அப்படி சொல்றீங்க? என்ன பண்ண போறோம்? இதுக்காக தானே ஆசைப்பட்டது.
நல்ல எண்ணெய் இருக்குது, வெட்டி தானே எங்களுக்கு சாப்பாடு போடுறது.
இல்லை அப்படிலாம் இல்லை. நீங்க தானே கஷ்டப்பட்டு உங்க ப- பசங்களை ப- பொண்ணுங்களை படிக்க வச்சீங்க.
ம்
அவங்களாம் இப்ப வேலைக்கு போறாங்க.
எல்லாம் அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்க தொழில் பண்ணி பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
இருந்தாலும் நாங்கள் இருக்கிறது இப்போ வெட்டி தானே.
அப்படி இல்லை தாத்தா, நீங்க வந்து இதான்.
எங்கனா எங்கனாலும் ஒரு மூணு பேருக்கு வருமானம் கிடையாதுல்ல.
ஆ, அதெல்லாம் இல்லை, வருமானம் இருந்தால் தான் இதா. நீங்க தான் சொல்லுங்க.
இந்த காலம் அப்படி இருக்குது சாமி. வருமானம் இருந்தால் தான் வீட்டில், வருமானம் இல்லைன்னு மூஞ்சி ஒரு பக்கம் தூக்குவாங்க, அது ஒரு பக்கம் தூக்குவாங்க.
ம் ம். ஆ.
ஆ
நீங்க அப்பெல்லாம் இருக்கும்போது போனெல்லாம் இல்லை.
ஆ
அப்பெல்லாம் எங்கேயாவது போகணும்னா எப்படி போவீங்க?
ஃபோனு ஃபோன் இல்லை.
எதுல போவீங்க?
போகணும், பஸ்ஸுக்கு போவோம், வருவோம்.
ஆ, பஸ்ஸு தான் மோஸ்ட்லி.
பஸ்ஸு தான். வண்டி ஓட்டெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
வண்டி ஓட்டல இப்ப கத்துக்கிட்டீங்களா?
ஆஹா, இன்னும் நாங்கள் கற்று என்ன பண்ணுறது?
<laughs>
இன்னும் கண்ணு கண்ணு பார்வை பார்த்து வெளியெல்லாம் இன்னும் நாங்கள் போக முடியாது.
ஆ.
இன்னும் இப்போ இப்போ பண்ணி என்ன பண்ண போகிறோம் நாங்கள்?
என்ன?
ஏன் கொடுத்தார வீடியோ எடுக்க போகிறேன்.
ஆமாண்ணா. சும்மா அது அனுபவங்கள்ங்க.
வாழ்க்கை வரலாறு சார்.
என்ன டிவிக்கா?
ஆ ஆமாண்ணா. சரி தாத்தா, ரொம்ப நன்றி. உங்களோட அனுபவங்களை ரொம்ப ஜாலியாக சொன்னீங்க.
சரி சரி. ஆ ஆ சரி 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 போயிட்டு.
சரி, சரியான இதாக இருந்துச்சு. நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இதோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான். சரி.